தனக்கு பின்னாலும் கழகத்தின் ஆட்சியே 100 ஆண்டுகள் தொடரும் என்ற மாண்புமிகு அம்மாவின் உறுதியான நம்பிக்கைக்கு ஏற்ப கழக ஆட்சியை காப்பாற்றியவர் பொதுச் செயலாளர் சின்னம்மா என்றும், அம்மாவின் குறிக்கோளை பின்பற்றி செயல்படுபவர் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் என்றும் சட்டப்பேரவையில் திரு தங்க தமிழ்ச்செல்வன் பெருமிதம் தெரிவித்தார்.
புவி தந்த வரமாக, புகழ் தந்த தவமாக, காலம் தந்த கொடையாக, கடவுள் தந்த விடையாக, கழகம் தந்த தனிமனித படையாக, உலகம் வியக்கும் வண்ணம் ஈகைக்கும் வாகைக்கும் இலக்கணம் வகுத்து 21ஆம் நூற்றாண்டு இப்படி ஒரு தலைவரை கண்டதில்லை என்ற அதிசயத்தை படைத்து அன்னமிட்ட தாயாக, அறிவு தந்த கலைமகளாக, வீரத்தை போதித்த வெற்றி திருமகளாக, விண்முட்ட வந்தாலும் விழிசிமிட்டா வீரத்தின் இலக்கணமாக, மீண்டும் வலியோரது பரன்களில் கிடத்தி வைக்கப்பட்ட அரசியலை எளியோரது கரங்களில் அமர்த்தி வைத்த பொது உடைமை போராளியாக, ஆணுக்கு பெண் சமம் என்கிற அரசியல் படைத்த அற்புதமாக, உலகின் புனிதர் பட்டம் பெற்ற அன்னை தெரசாவும் இல்லந்தேடி வந்து வாழ்த்துகிற மனித புனிதமாக, மக்கள் மனங்களை கணிக்கின்ற துல்லிய கணிதமாக, என் வாழ்வும் எல்லாமும் மக்களுக்காக என்கிற தத்துவத்தை தலைமேல் சுமந்த மகோன்னதத்தின் வடிவமாக வாழ்ந்து இன்றும் வங்க கடலோரம் துயில் கொண்டு கழகம் என்கிற இமய பேரியக்கத்தை வெற்றி பாதையில் வழிநடத்த வியூகங்களை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் நான் வழங்கும் இதய தெய்வம் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துயில் கொண்டிருக்கும் திசை நோக்கி என் கண்ணீர் கசியும் வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். வீழாதா கழகம் என வெளிநோக்கி காத்திருந்த விரோதிகளும் அந்த விரோதிகளுக்கு துணை போன துரோகிகளும் கூடி சேர்ந்து கவிழ்த்து விடலாம் என்று கனா கண்ட கொடுமைகளை ஒற்றுமையால் தகர்த்தெறிந்து எனக்கு பின்னாலும் கழகம்தான் ஆளும் என்கிற ஆழ்மனது நம்பிக்கையை முன்வைத்து போன அம்மாவின் சபதத்தை கண் துஞ்சாது பசி நோக்காது போராடி மாண்புமிகு எடப்பாடியார் தலைமையில் கழக அரசை அமைத்து தாய் கண்ட கனவுகளை முன்னெடுத்து செல்லுங்கள். தமிழகத்து மக்களுக்கு அம்மா தந்த வாக்குறுதிகளை அணுவளவும் குறையின்றி நிறைவேற்றி காட்டுங்கள் என அறிவுறுத்திவிட்டு இன்று நட்புக்கே இலக்கணம் வகுத்தவராக, அம்மாதான் உலகம் என தன் ஆயுளையே கரைத்தவராக, நட்பையே கற்பு என்று நாளெல்லாம் போற்றியவராக, அடுக்காத பழிகளையெல்லாம் நான் சுமக்கிறேன், ஆனால் அம்மாவின் அரசாட்சியை நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள் என்று பாதை அமைத்து கொடுத்த எங்கள் வாழ்நாள் கழக பொதுச் செயலாளர் தியாகமங்கை சின்னம்மா அவர்கள் வீற்றிருக்கும் திசை நோக்கி வணங்கி மாண்புமிகு அம்மா அவர்களின் குறிக்கோளை ஏற்று அன்பு, அறிவு, துணிவு என்ற கோட்பாடோடு வெற்றி நடைபோடும் எங்கள் பாசமிகு அண்ணன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும் வணங்குகிறேன். என்னன்றி ஒன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி உண்ட மகருக்கு என்ற ஈரடி குரலால் ஆறடி மனிதனுக்கு அறிவித்து போனவன் வள்ளுவன். அந்த வள்ளுவன் குரலுக்கு வடிவம் தருகிற நல்லோரில் ஒருவராக நான் இருக்கிறேன் என ஆட்சியை படைத்துக் கொடுத்த அம்மாவுக்கும், அந்த ஆட்சியை கவிழாது பாதுகாத்து கொடுத்த சின்னம்மாவுக்கும் நன்றி பாராட்டும் நல்லவராகவும், தமிழகத்து மக்களுக்கு நல்லாட்சி வழங்கி நான் அம்மாவிடம் அரசு நிர்வாகத்தை பயின்றவன் என்பதை நிரூபிக்கிற விதத்தில் கானகம் போன ராமன் திரும்பி வரும் வரை அவனது பாதுகையை வைத்து கோசலை நாட்டை வழிநடத்திய பண்புக்கு இலக்கணம் வகுத்த பரதன் போல நெருக்கடியான இந்த நேரத்தில் விசுவாசம் குன்றாத வெற்றி தளபதியாக கழக அரசை கடுமையான சவால்களுக்கு நடுவே முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களை வாழ்த்துகின்றேன்.